Nilgiri மாவட்டம் கூடலூர் அடுத்துள்ள பந்தலூர் செம்மன் வயல் பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மரங்களை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் விவசாயிகள் கலக்கமடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஐயாசாமி. ஐயாசாமி, எவ்வளவு ஏக்கர் அளவிலான வாழை தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறது? விவசாயிகள் சொல்லக்கூடிய தகவல்கள் என்ன பதிவு செய்யலாம்?
பாலா, நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுப்பகுதிகளில் இந்த கனமழையின் தாக்கம் என்பது அதிகமாக இருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீடுகளையும் விளைநிலங்களையும் சூழ்ந்துள்ள மழைநீர் வெள்ளத்தால் மக்கள் மிகவும் கலக்கமடைந்து வருகின்றனர். குறிப்பாக கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுப்பகுதிகளில் அதிக அளவிலான விவசாயிகள் நேந்திர வாழைகள், மரவள்ளி கிழங்கு, இஞ்சி போன்ற விவசாயங்களை மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு இந்த கனமழையின் போதும் மழைநீர் விவசாய நிலங்களில் தேங்குவதால் இது கடுமையாக பாதிப்படைந்து வருகின்றனர். இதனால் பெரும் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
காவாயெல்லாம் வந்து கட்டிட்டாங்க ஒன்றும்
இந்த நிலையில் பந்தலூரில் காலை முதலே பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக செம்மண் வயல் பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த நேந்திர வாழைகள் மழை நீர் சூழ்ந்தன. இதனால் விவசாயிகள் கலக்கமடைந்துள்ளனர். மழை குறைந்தாலும் தண்ணீர் வடியும் என எதிர்பார்த்து காத்திருக்கும் விவசாயிகள் தொடர்ந்து மழை பெய்வதால் ஆறுகளிலிருந்து ஏற்படும் வெள்ளம் மீண்டும் விவசாய நிலங்களை சூழ்வதாக வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே உடனடியாக மழை குறைந்தவுடன் இந்த சேதமடைந்த விவசாய பயிர்களை அதிகாரிகள் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
முன்னாடி பாருங்க, இந்த ஓரத்துக்கு முன்னாடி ஒரு
பாலா.
நன்றி ஐயாசாமி, விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.